என்னோட பேர் மகேஸ்வரி. நான் கனரக வாகன ட்ரைனிங் முடிச்சிருக்கேன். பர்வீன் குரூப்பில் ப்ரொஃபஷனல் ட்ரைன் அகாடமியில் ரெடில்ஸில் ட்ரைனிங் முடித்தேன். எனக்கு இப்போ MTC-ல ஜாப் கிடைச்சிருக்கு. நான் 4 மாசமாக ஒர்க் பண்ணுறேன். நான் சந்தோஷமாக வெற்றி நிச்சயம் டீம் மூலியமாக தான் நான் ஜாயின் பண்ணது. அதில் நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் ஒரு காலகட்டத்தில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு ஆனால் ஜாப் எனக்கு எதுவும் கிடைக்கல. நான் படித்ததும் 10th தான். அதனால எனக்கான ஜாப் எதுவும் கிடைக்கலையே அப்படின்ற ஃபீல் பண்ணது ஜாஸ்தி. இப்போ எனக்கு இது கிடைச்சி நான் ரொம்ப சந்தோஷமாக ஒர்க் பண்ணுறேன்.
எப்படி கிடைச்சது? எப்படி ப்ராசஸ் பண்ணீங்க? எப்படி இது பண்ணீங்க? எவ்வளவு கால நாள்?
ட்ரைனிங் வந்து 50 நாள் ட்ரைனிங், 50 நாள் மட்டுமே தான். அதாவது 2 months ஆச்சு எனக்கு ஒர்க் முடிய. ட்ரைனிங் முடிஞ்ச 1 வீக்லாம் எனக்கு ஜாப் கிடைச்சிது.
ட்ரைனிங்ல என்னென்ன எப்படி சொல்லி கொடுத்தாங்க? என்னென்ன
தேரி, அப்புறம் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன செக் பண்ணணும், பஸ் கனரகம் ஹெவி பஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன வெளியே செக் பண்ணணும், செக் பண்ணிட்டு என்ன பார்த்துட்டு எடுக்கணும், உள்ளே போய் என்னென்ன செக் பண்ணணும், தேரி, அப்புறம் சாஃப்ட் ஸ்கில், அப்புறம் யோகா கிளாஸ் எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு சார் வந்து தான் ட்ரைனிங் கொடுத்தவர். ஒரு டைம்ல நாங்களே மோட்டிவேஷன் இல்லாமல் இருப்போம். அவர் எங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து எங்களுக்கு ட்ரைனிங் முடிச்சு இந்த அளவுக்கு நாங்களுக்கு ஜாப் கிடைச்சது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்ப எங்க வண்டி ஓட்டு என்ன
வியாசர்பாடி டிப்போவில் இவி பஸ் ஓட்டுறோம்.
ஓட்டுறீங்க? நீங்க மட்டும் இதே மாதிரி நிறைய பேர் ஓட்டுறாங்களா?
நாங்கள் 4 லேடிஸ் இருக்கோம் உள்ள. இவங்க நாங்கள் 2 பேரும், இன்னும் 2 பேர் இருக்காங்க.
அவ்வளவு பெரிய பஸ்ஸை ஓட்டுறீங்க, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. ஸ்டார்டிங்ல பயந்தோம், அதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. நாங்கள் ஒரு 500 ஜென்ஸ்க்கு முன்னாடி ஒர்க் பண்றோம். அதில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். ஏன்னா எல்லாமே எங்களுக்கு ஒரு சப்போர்ட் வந்து ஜென்ஸ் எனக்கு ஜாஸ்தி தான், ஜென்ஸ் தான். என் ஹஸ்பண்ட் அதிக சப்போர்ட் பண்ணுது. அப்புறம் நான் டிபோக்குள்ள 500 பேர் முன்னாடி ஒர்க் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க சப்போர்ட் இல்லாம நாங்கள் இந்த இடத்துல இல்லை. அதுக்கு வெற்றி நிச்சயம் டீம் தான் கண்டிப்பா காரணம். அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். என் ஃபேமிலி, என் ஹஸ்பண்ட், எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்த ட்ரைனிங் சார், மொத்த பேருக்குமே நாங்கள் நன்றி சொல்றோம். மகேஸ்வரி.
வணக்கம், என் பேர் மாணிக்கவல்லி. நான் ஆவடியிலேருந்து வந்திருக்கேன். நான் ப்ரொஃபஷனல் ஸ்கில் டிரைவிங் ட்ரைனிங் அகாடமியில் பர்வீன் குரூப்பில் அவங்க இதில் ட்ரைனிங் கற்றுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வெற்றி நிச்சயம் ஸ்கீம் மூலமாக நாங்கள் கற்றுக்கிட்டோம். எங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக கற்றுக் கொடுத்தாங்க. ரோடு சைனு மற்ற எல்லாமே நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. அந்த கவர்மெண்ட் மூலம் நாங்கள் படித்தனால எங்களுக்கு உடனே வாய்ப்பு கிடைச்சி, வேலை வாய்ப்பு. ட்ராவல் டைமில் நாங்கள் 4 பேர் லேடிஸ் வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கோம். மகேஸ்வரி, மாணிக்கவல்லி, அந்தோணி பவுனு. ஒரு பொண்ணு திருவண்ணாமலையிலேருந்து வந்துச்சு. அந்த பொண்ணு வர முடியாத சூழ்நிலை. நாங்கள் வந்திருக்கோம் 2 பேர். இப்போ ரொம்ப சந்தோஷம்.
இப்ப நீங்க எவ்வளவு நாளா ஓட்டுறீங்க? எப்படி ஓட்டுறீங்க?
இப்போ நாங்கள் 5 மந்த்தாக ஓட்டிக்கிட்டு இருக்கோம் சார். பஸ் ஓட்டுறோம். உள்ள டிப்போ டியூட்டி தான் இப்போதைக்கு போட்டிருக்காங்க. லைனுக்கு இன்னும் ஒரு 6 மந்த் ஆனதுக்கப்புறமா வெளியில் போக சொல்லியிருக்காங்க. இன்னும் வெளியில் லைனில் வந்துருவோம். நாங்கள் எல்லாரும் வந்து ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஈவி பஸ்னால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கு. கீர் போடுற ப்ராப்ளம்லாம் இல்லாதனால ரொம்ப சந்தோஷமா வேலை பார்க்குறோம் சார்.
எங்களுக்கு இந்த ஜாப் கொடுத்ததுக்கான டிராவல் டைமுக்கும் ரொம்ப நன்றி சொல்லுவோம்.
இந்த ஜாப் கொடுத்ததுக்கு நம்ம முதல்வருக்கு ரொம்ப நன்றி சொல்றோம். செப்டி சிஎம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களை மாதிரி இன்னும் லேடிஸ் நிறைய பேர் வெளியில வரணும். இந்த ஆட்சியில வந்து லேடிஸ்க்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. நல்லா ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் நாங்கள் எல்லாருமே. ரொம்ப நன்றி.